முஸ்லீம் லீக் குடும்பத்தில் பிறந்து 1986ஆம் ஆண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கில் உறுப்பினராக சேர்ந்து தன்னுடைய அயராத உழைப்பால் 1990ஆம் ஆண்டு சென்னை பெரியமேடு கிளையில் செயலாளராக, சென்னையில் மாணவர்களை ஒன்று திரட்டி மாணவர் பேரவையை தமிழகத்தில் துவங்கி அதன் மாநில அமைப்பாளராக தேர்வு செய்யப்பட்டு தொடர்ந்து 1994ஆம் ஆண்டு முஸ்லீம் இளைஞர் லீக்கின் தேசிய செயல்பாட்டு குழு உறுப்பினர், 2008ஆம் ஆண்டில் மாநில தலைமை நிலைய செயலாளராக உயர்ந்து 2009 முதல் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தாய் சபையினுடைய மாநில பொதுச் செயலாளராக மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய காயல்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்ட KAM Mohammed Abu Bakr Sahib அவர்களை தற்போது இந்த நிகழ்விலே துவக்க உரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற எல்லா வல்லோனுமாகிய அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன். சலவாத்தும் சலாமும் நம் உயிரிலும் மேலான தலைவர் முஹம்மது முஸ்தபா அகமது முஜ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உத்தம குடும்பத்தார்கள், சஹாபா பெருமக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. தமிழக முஸ்லிம் சமுதாயத்திலே மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் ஒன்றிணைத்து சர்வதேச தரத்திலான கல்வி புரட்சியை சிறப்பாக செய்து வரக்கூடிய அத்தாயி கல்வி குழுமத்தின் சார்பில் சிறப்போடும் மகிழ்ச்சியோடும் அனைவர்களும் பாராட்டு தகுந்த வகையிலே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம் உயிரிலும் மேலான அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 1500வது பிறந்த தின விழா மீலாது பெருவிழா மாநாட்டிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய அதாயி கல்வி குழுமத்தினுடைய சிறப்புக்குரிய தலைவர், கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய மௌலவி ஹாஃபில் நிசார் அகமது ஜமாலி சாஹிப் அவர்களே, திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய அதாயி கல்வி குழுமத்தினுடைய முதல்வர்களே, மாணவ செல்வங்களே, சமுதாயத்தினுடைய சொந்தங்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்த தெலுங்கானாவிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எம்எல்சி பெயர் சரியா ஞாபகம் இல்லை, அமீர் கான் அவர்களோடு வருகை தந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் மீலாது பெருவிழா நல்வாழ்த்துக்களை துவக்கமாக தெரிவிக்கின்றேன். அத்தாயி கல்வி குழுமம் என்பது நானும் அவர்களும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதிலே அவர்களும் பெருமைப்படுவார்கள், நானும் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றேன். கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினராக நான் இருந்த காலம் முதல் 5 ஆண்டுகளிலே அங்கே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கேற்கக்கூடிய வாய்ப்பு, அதன் பிறகு அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய பல நிகழ்ச்சிகளிலே நானும் பங்கேற்று சென்னை மட்டுமல்ல உத்தமபாளையம் மற்றுமுள்ள ஊர்களிலெல்லாம் பங்கேற்று பல்வேறு விஷயங்களை தெரியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பினை நான் தொடர்ந்து பெற்று வருகின்றேன். அந்த அடிப்படையில் தான் இந்த கல்வி ஸ்தாபனம் மேலும் மேலும் உயர வேண்டும். சமூகத்திலே கல்வி புரட்சியை எங்களுடைய பரப்புரை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அத்தாவி கல்வி குழுமத்தினுடைய சேவைகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். மற்ற கல்வி ஸ்தாபனங்களுக்கு நிகராக சிறப்பான முறையிலே ஆலிம்சாக்கள் என்று சொன்னாலே ஒரு காலகட்டத்திலே அவர்களுடைய தரம் எப்படி என்று நமக்கெல்லாம் நன்கு தெரியும். எல்லோரையும் சொல்லவில்லை. பொதுப்படையாக நம் ஊரில் எல்லாம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மதரசால ஓத போறவங்க யாருன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்தில் ஒழுங்கா படிக்கலன்னு சொன்னா மதரசாக்கு அனுப்பிடுவாங்கிற நிலை மாறி மதரசாவிலே படிக்கக்கூடியவர்கள் பள்ளிக்கூடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டியாக ஈடு இணையாக உயர்ந்த கல்வியை அளிக்க முடியும் என்ற சரித்திரத்தை வழங்கிய பேரமைப்பு அத்தாயி கல்வி குழுமம் என்பதிலே மெத்த மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய கல்வித்தரம் மட்டுமல்ல, அவர்களுடைய உடை, டிரெஸ் கோடு என்று சொல்லக்கூடிய உடை, ஏதோ பிரிட்டன்லயோ யுஎஸ்ஏலயோ படிச்சுட்டு வர்ற மாதிரி அந்த உடையில ஒரு யூனிஃபார்மோடு இருந்து அதை கட்டி காத்து வருவது என்பது அந்த கல்வி ஸ்தாபனத்துக்கு மட்டும் பெருமை அல்ல. அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய உடை மட்டுமல்ல, அவர்களுடைய கல்வித்தரமும் அந்த அளவுக்கு ஹாஃபில்களாக ஆலிம்களாக இருக்கக்கூடியவர்கள் போஸ்ட் கிராஜுவேட் வரை படிக்க முடியும் என்பதையும் அவர்கள் தொடர்ந்து சாதித்து வருகின்றார்கள். தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் எல்லாம் அதாயி கல்வி குழுமத்தினுடைய கல்வி சேவையை பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாகும். அந்த அடிப்படையில் தான் இந்த கல்வி ஸ்தாபனம் மேலும் மேலும் வளர வேண்டும், தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் பரவ வேண்டும் என்ற அடிப்படையில் தூத்துக்குடி மாவட்டம் குரும்பூருக்கு அருகில் இருக்கக்கூடிய அழகப்பபுரம் என்ற பகுதியிலே நேஷனல் ஹைவேஸ்லேயே ஒரு இடம் பள்ளிவாசலாக 400 வருடங்களுக்கு மேலாக இருந்த அந்த பள்ளிவாசல் 40 வருடமாக தொழுகை நடக்காமல் பாழடைந்த நிலையில இருந்தது. அதை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்களும் முயற்சி செய்து அந்த சொத்தை பாதுகாத்து மீண்டும் பள்ளிவாசலை புனரமைத்து விரிவாக்கம் செய்து வருவாய்க்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த பிறகு கூட அதிலே சன்மார்க்க பணிகள் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்மளுடைய ஆலா உஸ்தாத் அவரிடத்திலே அதாயி கல்வி குழுமத்தினுடைய கல்வி சேவை அங்கேயும் தொடர வேண்டும் என்று சொன்னோம். அதையும் இப்போது அங்கே துவங்கி அந்த இடம் இன்று 5 வேளை தொழுகக்கூடிய பாக்கியப்பெற்ற ஒரு இடமாக, எல்லோரும் பாராட்ட தகுந்த பணிகளை செய்யக்கூடிய இடமாக இருப்பதற்கு எங்களோடு கைகோத்திருக்கக்கூடிய அமைப்பு அதாயி கல்வி குழுமம் என்பதிலே நன்றி பெருக்கோடு இங்கே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே சமுதாயத்தினுடைய பெருமக்கள் யாரும் எந்த விஷயமாக இருந்தாலும், நமக்கு வரக்கூடிய எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அறிவுபூர்வமாக நாம் சமாளிக்க வேண்டும். அறிவுபூர்வமாக யாரையும் எதிர்கொள்ள முடியும், முரட்டுத்தனமாக எதையும் சாதிக்க முடியாது. எனவேதான் அறிவு புரட்சி இஸ்லாத்தை பற்றி விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், சன்மார்க்கத்தை பற்றி விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கு அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக உலகத்திலே நடைமுறைகளை எல்லாம் எடுத்து சொல்லி விஞ்ஞான ரீதியாக இஸ்லாம் எப்பேற்பட்ட மார்க்கம் என்பதை எடுத்து செல்லக்கூடிய ஆளுமை மிக்கவர்களை உருவாக்கக்கூடிய ஸ்தாபனமாக அதாயி இருக்கின்றது. கண்டிப்பாக பல நெடுங்காலமாக இருக்கும் என்ற நம்பிக்கையும் நமக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு இந்திய திருநாட்டில் வாழுகின்றோம். இந்திய திருநாட்டிலே ஆளக்கூடியவர்கள் நமக்கு எதிராக, இஸ்லாத்துக்கு எதிராக, இஸ்லாத்தினுடைய உண்மையான தத்துவங்களுக்கு எதிராக பல்வேறு நிலைகளிலே பரப்புரை செய்வது மட்டுமல்ல, சட்டங்களால் நம்மை முடக்கி விடலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இந்த சத்திய திருநெறியை அகிலத்துக்கோர் அருள்கொடையாக வந்தது இந்த அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னுதாரணமான வாழ்க்கையை தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய அறிஞர்கள் வேண்டும். தெளிந்த நீரோடையாக அனைத்து கருத்துக்களையும் சொல்லக்கூடிய ஆளுமை மிக்கவர்கள் வேண்டும். அதுக்குதான் இங்க பாத்தீங்களா இல்லையா, மொழியை கடந்து இன்னைக்கு மகரீபுக்கு முன்னாடி ஒரு ஹஜரத்து பேசினாரா இல்லையா, பேர் மறந்துட்டு, அவர் பூர்வீக ஆந்திரா தானே. புர்தா ஷரீஃப சாதனை படித்திருக்கக்கூடியவர் கேரளாவை பூர்ணமையாக சேர்ந்தவர். கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லாம் கலந்த கலவையாக அத்தாயி கல்வி குழுமத்தினுடைய ஆலிம்கள் திறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலையும் நான் சொல்ற மாதிரி ஏதோ அங்கும் இங்குமாக நம்மளுடைய மதரசா இருக்கின்றது என்று இல்லாமல் இறைவனுடைய திருப்பொருத்தத்தால் விரைவில் அத்தாயி பல்கலைக்கழகம் உருவாக வேண்டும் என்ற விருப்பத்தை மீண்டும் வலியுறுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரே சிலபஸ்ல எல்லா கல்லூரிகளும் இயங்கக்கூடிய நிலைமை கேரளாவிலே அது இருக்கின்றது. மதரசா வாரியம் இருக்கின்றது. ஒரே நிலையிலான கல்வி. அவர்களுடைய சமஸ்த கேரள ஜமீத்துல் உலமாவின் சார்பாக மதரசா வாரியத்தை வைத்து மிகப்பெரிய கல்வி புரட்சியை பல்லாண்டுகளுக்கு முன்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என தாருல் ஹுதா யூனிவர்சிட்டி இருப்பது போல அத்தாயி பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி விரைவில் உருவாக வேண்டும். அதற்கு நம்மளுடைய ஹசரத் அவர்கள் முயற்சிக்க வேண்டும். நாங்கள் எல்லா நிலைகளிலும் உறுதுணையாக இருப்போம் என்பதையும் தீர்ந்து தெரிவித்துக் கொண்டு பலரும் இங்கே பேச வந்திருக்கின்றார்கள். புர்தா ஷரீப் நிகழ்ச்சியும் இங்கே நடக்க இருக்கின்றது. எனவே அதிகமாக நான் என்னுடைய உரையை நீட்டிக் கொண்டிருக்காமல் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினம் என்பது இப்பொழுது 1500 வருடங்கள். ஹிஜ்ரி இப்பொழுது 1447. நபிகள் நாயகம் 40 வயதுக்கு தான் அவங்க நபித்துவத்தை பெற்றார்கள். அதன் பிறகு 13 வருடம் மக்கமா நகரில் இருந்தார்கள். 40 + 13 53 வருஷம். அதன் பிறகு ஹிஜ்ரி துவங்குகின்றது. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற நாள் தான் ஹிஜ்ரி, அது 1447. எனவே 1500வது இந்த பிறந்த திருவிழாவிலே சிறப்புக்குரிய ஒரு திட்டங்களை அத்தாயி அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த நல்ல நேரத்தில் வைத்துக் கொண்டு முதல்வர் அவர்களையே அழைத்து மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த இருக்கின்றோம். அதற்கும் அத்தாயி குடும்பத்திலிருந்து நீங்கள் எல்லோரும் வருகை தந்து சிறப்பித்து அண்ணலம் பெருமானார் அவருடைய வாழ்க்கை நெறியை நாமும் விளங்கி மற்றவர்களுக்கும் எடுத்துச் செல்லக்கூடிய அந்த காரியங்களிலே நாம் தொடர்ந்து ஈடுபடுவோம். நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரிகளை இங்கே நான் சொன்னானைக்கு கொல்லன் வீட்டில் போய் நம்ம ஊசி வித்தக்கிறதுன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அந்த மாதிரி ஆலிம்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியிலே அதிகமாக நான் மார்க்க விஷயங்களை சொல்வது சரியாக இருக்காது. நீங்கள் சொல்வதை கேட்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். கற்றறிந்த உலமாக்கள் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு பின்பற்றுங்கள் என்று சொல்லக்கூடிய இயக்கம்தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். அந்த நிலையிலே நீங்கள் சொல்லக்கூடிய மார்க்க விஷயங்களிலே கேட்டு நடக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருப்போம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு.
எங்களுடைய தேசிய தலைவர், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உச்சபட்ச விருதாக இருக்கக்கூடிய தகைசால் தமிழர் விருதை பெற்றிருக்கக்கூடிய முனீருல் மில்லத் பேராசிரியர் காதர் மைதீன் சாஹிப் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று அழைத்திருந்தேன். தொடர் சுற்றுப்பயணத்தின் காரணமாக அவர்கள் ஓய்விலே இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தியதன் காரணமாக திருச்சியில் இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிக்க சொன்னார்கள். அவர்களுடைய வாழ்த்துக்களோடு எங்கள் அனைவருடைய வாழ்த்துக்களையும் மீண்டும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளும் அண்ணலம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஃபாத்தும் பரிந்துரையும் நாம் அனைவரும் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.